ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொம்மி சித்தார்த் சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம பொம்மி இருக்கிற குளத்தை தான் காமிக்கிறாங்க. அங்கே வந்து அந்த நாகசாது வந்து எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க பொம்மையை வெளியில் எடுக்கலான்னு. ஆனால் நம்ம பொம்மையை அவங்களோட சக்தியை வச்சு அந்த நாகசாது கிட்ட இருந்து தப்பிச்சுட்டே இருக்காங்க. இந்த பக்கம் நாகசாதுவோட உடலை வச்சு ஜார்ஜினியாவும் ருத்ராவும் பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கோவிலில் வந்து நம்ம சாமியார் சித்தார்த் எல்லாருமே வந்து பக்தர்கள் தியானத்துல இருந்துட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா நல்லபடியா வந்து தியானம் முடிச்சதோ எல்லாருமே வந்து பூஜை முடிச்சு தீர்த்தம் குடிக்கிறதுக்காக போறாங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம சிவனோட பாதத்துல வச்சு பூஜை பண்ணி அங்க இருக்கிற ஐயர் தீர்த்தத்தை கொடுக்கலான்னு எடுக்கிறாங்க. இது எல்லாத்தையும் அறிஞ்சு நின்று சாவித்திரியும் மனவும் பார்த்துட்டு இருக்காங்க. ஏமா அப்படி என்னம்மா நீங்க அதுல பண்ணீங்க அப்படின்னு போதும் சின்னதாக ஒரு ஃப்ளாஷ்பேக் மாதிரி காமிக்கிறாங்க. இங்கே பாருடா, இது என்னன்னு தெரியுமா? இது வந்து 19ஆம் நூற்றாண்டுல வந்து போருக்கு ஆயுதத்துக்கு அப்புறமா இதை தான் பயன்படுத்தினாங்க எதிரிகளை இல்லாம பண்றதுக்கு. இதை சாப்பிட்டா போதும் உடனே அந்த இடத்துல இல்லாம போயிடுவாங்க அப்படின்னதும், சூப்பர்மா நீ முத்திர குத்துன வில்லிமா அப்படின்னு மனம் வந்து அந்த இடத்துல அல்டிமேட்டா பேசிட்டு இருக்காங்க. சரி இது இருக்குல்ல, இதை எப்படி அவங்க தியானம் முடிஞ்சதும் பூஜையை நிறைவு பெற வைக்கிறதுக்காக தீர்த்தம் குடிப்பாங்க. அந்த தீர்த்தத்துல கலந்துட்டேன், அதுக்கப்புறமா குடிச்சு முடிச்சதும் சரி எல்லாருமே க்ளோஸ் தான் அப்படின்னதும் மனு வந்து சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா வந்து இந்த பக்கம் எல்லாரும் பூஜையை முடிச்சுட்டு வந்ததும் சாமியார் வந்து எல்லாருக்கும் தீர்த்தத்தை கொடுக்குறாங்க. தீர்த்தத்தை வந்து குடிச்சு முடிச்சுட்டு எல்லாரும் ஆரோக்கியமா தான் இருந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்த சாவித்திரி மனவும் அதிர்ச்சி ஆகிறாங்க. என்னம்மா பெருசா என்னென்னலாம் சொல்லிட்டு இருந்தீங்க, இங்க பார்த்தா ஒன்னையுமே காணோம், அதுவும் 19ஆம் நூற்றாண்டு, ஒருவேளை அதுக்கு எக்ஸ்பயர் போயிட்டோம் அப்படின்னதும் என்னடா பேசிட்டு இருக்க, அப்படின்னா இது கலப்படமா தான் இருக்குமா, என்னம்மா இது, அப்ப எப்படிம்மா இதெல்லாம் சாத்தியமாகும், எல்லாரும் ஜூஸ் குடிச்ச மாதிரி இவ்வளோ தெம்பா இருக்காங்கன்னு நீங்களே பார்த்தீங்களா அப்படின்னதும் ஒண்ணுமே புரியாம அந்த இடத்துல மிகப்பெரிய குழப்பத்துல இருந்துட்டு இருக்காங்க நம்ம சாவித்திரி. அப்படின்னு பார்த்து சித்ரா பாப்பா வந்து நேரா சாவித்திரி முன்னாடி நின்று சிரிச்சிட்டு இருக்காங்க. ஏய் இப்போ எதுக்கு சிரிச்சிட்டு இருக்க, பின்ன ஆதி காலத்துல கண்டுபிடிச்சதே வந்து அந்த சிவன் வந்து இல்லாம பண்ணிடுவாரு, நீங்க 19ஆம் நூற்றாண்டுல இருந்ததை கொண்டு வந்திருக்கீங்களே அதான் சிரிப்பு வந்துருச்சு அப்படின்னதும், என்னம்மா இது நாம பண்ண விஷயம் எப்படிம்மா இந்த பாப்பாவுக்கு தெரியும், அதான்டா எனக்கு புரியல, கொஞ்சம் அமைதியாரு அப்படின்னும் போதும் ஒரு விஷயம் தெரியுமா, நீங்க என்ன பண்ணாலும் கண்டிப்பா அது உங்களே வந்து சேரும், இப்படி தப்பு பண்றவங்களுக்கு தண்டனை என்ன தெரியுமா அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னதும் மனுவும் சாவித்திரி அந்த இடத்துல செம்மையா அதிர்ச்சி ஆகுறாங்க.
நாங்கள் தியானத்தில் இருக்கும்போதும் நீங்கள் அந்த தீர்த்தத்தில் அந்த பொருளை கலந்ததை நான் பார்த்தேன். அதான் நீங்கள் போனதுக்கு அப்புறமா மூலிகை ஒன்று போட்டு அந்த மருந்தை நான் முறிச்சிட்டேன். அதை தான் இப்போ எல்லாரும் குடிச்சு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்காங்க அப்படின்னு சொன்னதும் சாவித்திரி மனோ செம்மையாக அந்த இடத்துல டென்ஷன் ஆகுறாங்க. இந்த பக்கம் சித்ரா பாப்பாவும் சிரிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம பொம்மையை வந்து வெளியில கொண்டு வரத்துக்கு நாகசாத முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? உடனே நம்ம பொம்மி வந்து இங்கே பாருங்க, உங்களை மாதிரி நல்ல சக்திகள் எல்லாம் எதுக்கு கெட்ட சக்திக்கு வந்து துணை போறீங்க, இதுவே உங்களுக்கு நியாயமா? என்னையும் என் பாப்பாவையும் இல்லாம பண்ண பார்த்தவங்க அவங்க அப்படின்னு போதும், இங்கே பாரு, ஃபர்ஸ்ட் அவங்க என்கிட்ட வரம் கேட்டாங்க, நாங்க யார் பேச்சுக்கும் அடி பணிய மாட்டோம் அந்த சிவனோட வார்த்தையை தவிர. இப்போ அவங்களுக்கு முன்னாடி நீ வந்திருக்க, கண்டிப்பா நான் உனக்கு உதவி பண்ணிருப்பேன். ஒருத்தங்க எங்ககிட்ட வரம் கேட்டா அதை நாங்க கொடுக்காம மறுக்க மாட்டோம். இப்போ நான் என்னோட சக்தியை பயன்படுத்தி எப்படி உன்னை வெளியில எடுக்கிறேன்னு பாரு அப்படின்னுட்டு அவங்களோட சக்தியை பயன்படுத்தி நம்ம பொம்மையை வெளியில எடுத்து அங்கிருந்து மறைஞ்சு போயிடுறாங்க நாகசாது. இந்த பக்கம் பார்த்தோம்னா நேரா எல்லாரும் நல்லபடியா நாலாவது பூஜையை முடிச்சுட்டு வந்து இப்போ அஞ்சாவது பூஜைமா. இந்த பூஜையை யார் பண்ணணும்னா முதல் நடந்த நாலு கால பூஜை நடக்கிறதுக்கு காரணமா இருந்த சித்தா அவங்க தான் இதையும் பண்ணணும் அப்படின்னது. என்ன சாமி சொல்றீங்க? ஆமா, இப்போ ஆரம்பத்துல எல்லாம் வந்து நாகசாது தானே சிவன் வேடம் போட்டு அஞ்சாவது பூஜையை பண்ணுவாரு அப்படின்னு ஒருத்தங்க கேட்டதும், இப்போ கழுகு மலையில போய் விளக்கு ஏற்றுனது யாரு? ராணி தானே. அதே மாதிரி தான் இப்போ அந்த கடவுள் வந்து தெரிவு செஞ்சிருக்கிறது தான் சித்தார்த். அதனால சித்தார்த்து தான் இந்த பூஜையும் பண்ணணும். போய் அந்த மர்ம சிலையை வந்து கண்டுபிடிச்சிட்டு வரணும், வந்து அதுக்குரிய பூஜையை பண்ணணும். போற வழியில நிறைய பிரச்சனைகள், தடங்கள், ஏன்னா அவருக்கு கூட பிரச்சனைகள் வரலாம், அதெல்லாம் கடந்து சித்தார்த்தா எடுத்து வரணும் அப்படின்னதும் எல்லாருமே வந்து சரிங்க சாமி அப்படிங்கிறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த எபிசோட்.